வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து நிறையா புத்தகங்களோட இருக்கக்கூடிய செய்திகளை அப்படியே கொடுத்துட்ருந்தோம். சில நண்பர்கள் வந்து வினாக்களாக பதிவிட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதற்கிணங்க வினாக்கள் பதிவிடலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த காணொளி போடப்படுகிறது. இதில் வந்து ஏற்கனவே நம்ம 100 வினாக்கள் நம்முடைய சேனலில் இருக்கும், போய் என்ன செஞ்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. இப்போ அதை தொடர்ந்து இன்று தோடா மொழியை தனி மொழி என்று நிறுவியவர் யமனோ. தோடா மொழியை கால்டுவெலுக்கு முன் ஆராய்ந்தவர் பிரைட்ரிச் மெட்ஸ். தோடா மொழி பேசும் மக்களின் தொகையாக கால்டுவெல் கூறுவது 900. தோடா கன்னட மொழியின் கொச்சை மொழி போன்றது என்றவர் டாக்டர் கால்டுவெல். தோடா மொழியை சிறப்பாக ஆராய்ந்தவர் யமனோ. தெலுங்கினை ஆந்திரம் என்று அழைத்தவர்கள் வடமொழியாளர்கள். தெலுங்கு வடமொழிகளிலிருந்து வேறுபட்டது என்று கூறிய சீன பயணி யுவான் சுவாங். தெலுங்கு வட இந்திய மொழிகளிலிருந்து வேறுபட்டது என்று கூறிய சீன பயணி யுவான் சுவாங். தெலுங்கின் வினையடிகளை ஆராய்ந்தவர் BH Krishnamurthy. Gondi மொழி பேசுவோரிடையே எத்தனை பிரிவுகள் இருப்பதாக கால்டுவெல் கூறுகிறார்? 12. திணை பால் பாகுபாட்டை பொறுத்தவரையில் நடு திராவிட மொழியில் எம்மொழிகளின் அமைப்பு தொன்மையானது என்று கூறியவர். எம்மொழிகளின் அமைப்பு தொன்மையானதுன்னு பார்த்தோன்னா தெலுங்கு, குரூக் இந்த ரெண்டு மொழியினுடைய அமைப்பு தொன்மையானது. அதை சொன்னது யார் அப்படின்னு பார்த்தோன்னா டாக்டர் பி சுப்பிரமணியன். கோண்டி மொழிக்கு இலக்கணம் எழுதியவர் JC Driberg. Gondi மொழி பற்றிய இலக்கண கட்டுரை எழுதியவர் ரெவரண்ட் ஜே டாவ்சன். கோண்டி மொழி பற்றி ஆராய்ந்தவர் ஆப்ரஹாம் லிண்ட் மிட்சல். கூயி மொழிக்கு இலக்கணம் எழுதியவர் வின்ஃபீல்டு. கோண்டா மொழியை ஆராய்ந்து கட்டுரைகளை வெளியிட்டவர் PH Krishnamurthy. Kolami மொழி பற்றி விரிவாக ஆராய்ந்த அறிஞர் வில்லியம் பிரைட். கோலாமி மொழியை இணைந்து ஆராய்ந்த அறிஞர்கள் பரோ பட்டாச்சாரியா. நாயக்கி மொழியை விரிவாக ஆராய்ந்தவர்கள் பரோ பட்டாச்சாரியா. பர்ஜி மொழியை கோண்டி மொழியின் வட்டார வழக்கு, பர்ஜி மொழியை கோண்டி மொழியினுடைய வட்டார வழக்கு என்று தவறுதலாக குறித்தவர்கள் யாரெல்லானா பரோ பட்டாச்சாரியா. அப்படி சொன்னது யாரெல்லானா கால்டுவெல். பர்ஜியை தனி மொழி என குறித்தவர் பரோ பட்டாச்சாரியா. கடபா ஒல்லாரி, கடபா சில்லூர் ஆகிய இரு மொழிகளையும் தனி கிளை மொழிகள் அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா பரோ பட்டாச்சாரியா.
ஒல்லாரி எ திராவிடியன் ஸ்பீச் ஆய்வை வெளியிட்டவர் பரோ பட்டாச்சாரியா. கடபா சில்லூர் மொழி பற்றி ஆராய்ந்தவர்கள் கிருஷ்ணமூர்த்தி பட்டாச்சாரியா. பெங்கோ திராவிட மொழி குடும்பத்தைச் சார்ந்த தனி மொழி என்று நிறுவியவர் பரோ. பெங்கோ திராவிட மொழி குடும்பத்தைச் சார்ந்த தனி மொழி என்று நிறுவியவர் பரோ. குரூக் மொழி இலக்கணம் எழுதியவர் பட்சட் பாதிரி. குரூக் மொழி பேசுவோருக்கும் மால்டோ மொழி பேசுவோருக்கும் இடையே தொடர்பு உண்டு என்றவர் கால்டுவெல். குரூக் மொழிக்கு இலக்கணம் கண்டவர் கிரிக்னாட். குரூக் மொழிக்கு அகராதி தயாரித்தவர் Grignard. And Orion English dictionary எழுதியவர் Grignard. A grammar of the Orion language எழுதியவர் கிரிக்னாட். மால்டோ மொழியின் சொற்களை தொகுத்தவர் ஹட்சன் கேம்பல். மாவர் எனும் சொல் மலை என்பதன் அடியாக பிறந்தது என்று கூறியவர் கிரியர்சன். மலை மனிதர்கள் எனும் பொருள் தருவதாக கிரியர்சன் சொல்லும் சொல் மாலர். இதுவும் மாலர் தான். மாலர் எனும் சொல் மலை என்பதை குறிப்பதாக சொன்னவர் கிரியர்சன். மலை மனிதர்கள் என்னும் பொருள் தருவதாக கிரியர்சன் கூறும் சொல் மாலர். மால்டோ மொழி திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்தது என்று நிறுவியவர் டென்னிஸ் எஸ் பிரே. பிராகியூத் வடதிராவிட மொழியின் உட்பிரிவை சார்ந்தது என்று கூறியவர் யமனோ. எருகலா மொழி திராவிட மொழி குடும்பத்தின் கிளை மொழி என்றவர் ஜி. ஸ்ரீனிவாச வர்மா. பழந்தமிழர் அடிப்படை ஒலிகளை எவ்வாறு பிரித்துள்ளனர்? அதை கண்டு வியக்கும் மேலை நாட்டவர் யார்? முதலெழுத்து சார்பெழுத்து கண்டு வியந்தவர் டேனியல் ஜோன்ஸ். ஆயுதம் ஆய்தல் என்ற சொல் அடியாக பிறந்தது என்றவர் க. வெள்ளைவாரணர். ஒலி துணை உயிர்கள் பற்றி விரிவாக ஆராய்ந்தவர் கணபதி பிள்ளை. மலையாள மொழியின் ஒலி துணை உயிர்கள் பற்றி ஆராய்ந்தவர் ராமசாமி ஐயர். மலையாளத்தில் அகர ஒலி ஒலித்துணை ஒலியாக மிகுந்து வருகிறது என்று ஆராய்ந்தவர் குண்டர்ட். தமிழ் ஒலித்துணை உகரம் குறுகியது நிலைபெற்றது வருமொழி முதலில் உயிர்வரின் கெடும் இயல்புடையது என்று கூறியவர் ஆண்டர்னோ, சோவியத் நாட்டைச் சார்ந்தவர். தமிழ் ஒலித்துணை உகரம் குறுகியது நிலைபெற்றது வருமொழி முதலில் உயிர் வரின் கெடும் இயல்புடையது. உயிர் வரும் இடம்பெயர்தல். உயிர் இடம்பெறுதலில் ஏற்படும் மாற்றத்தை அப்ரசிஸ் என்று அழைக்கப்பட்டதாக கூறியவர் யமனோ. நகரம் தெலுங்கில் மகரமாக மாறுகிறது என்று கூறியவர் கால்டுவெல். நகரம் மகரமாக மாறுகிறது. தமிழில் மொழி இறுதியில் இடம்பெறும் யகர ஒலி இகர உயிரின் மாற்று வடிவம் என்றவர் தெ. பொ. மீ.
மூல திராவிட ஒலியான யகரம் மொழி இடை இறுதி ஆகிய திரிபின்றி வருகிறது என்றவர் யமனோ. எந்த நூல்லனா கம்பேரிட்டிவ் திராவிடன் ஃபொனாலஜி. வல்லொலி மெல்லொலி மாற்றம் தமிழுக்குரிய சிறப்பு விதி என்றவர் நோரிஸ். PS Krishnamurthy ஒரு ஒப்பியல் அறிஞர். செக் நாட்டு தமிழறிஞர் கமில் சுவலபுல். இரட்டை மெய் தனி மெய்யாதல் மாற்றம் பெறும் என்று கூறியவர் யமனோ. இரட்டை மெய் தனி மெய்யாதலை விவரிக்க ஆராய்ந்த செக் நாட்டு தமிழறிஞர் கமில் சுவலபுல். தமிழில் ஒலி அழுத்தம் இல்லை என்ற கருத்துடைய அறிஞர்கள் ஆர்டன், லாசரஸ், போப், கிரேனியன். சோவியத் நாட்டு தமிழறிஞர் ரூடின் எம் ஆண்ட்ரனோவ். சொல்லை மிக சிறிய தனி வடிவம் என்றவர் ப்ளூம்ஃபீல்டு. மொழி நூலார் சொற்களை எவ்வாறு பகுக்கின்றனர் அப்படின்னு பார்த்தோன்னா பொதுப்பொருள் உணர்த்துவன, இலக்கிய பொருள் உணர்த்துவன. அமைப்பு மொழியியலாளர்கள் ப்ளூம்ஃபீல்டு, பிளாக். அமெரிக்க இந்திய மொழிகளை ஆராய்ந்து விதிமுறைகளை வகுத்தவர் போயஸ் சபீர். சேர்க்கை முறையினை உருவாக்கிய அமைப்பு மொழியியலாளர்கள் ப்ளூம்ஃபீல்டு, பிளாக். உருபியல் கோட்பாடுகளை உருவாக்கிய அறிஞர்கள் ஹாரிஸ், ப்ளூம்ஃபீல்டு, பிளாக், ஹெக்கர்ட். விளக்க மொழியியலின் தந்தை ப்ளூம்ஃபீல்டு. கிரேக்க நாட்டின் இலக்கண ஆசிரியர்கள் அரிஸ்டாட்டில்ஸ், மல்லோஸ், கிரசிப்போஸ். பேச்சு மொழி தொடரியல் பற்றி எழுதியவர் டைஸ்கோலஸ். கிரேக்க இலக்கண ஆசிரியர்களுள் மிக சிறந்தவர்கள் அரிஸ்டாட்டில், டயோனிசியஸ் திரேக்ஸ். ரோம இலக்கண வரலாற்றில் குறிப்பிடத்தக்கதாக கருதப்படுபவர்கள் பிரிசியன். ரோமானிய இலக்கண அறிஞர்கள் குயின்டிலியன் கிபி முதல் நூற்றாண்டு, டெனாட்டஸ் கிபி 4ஆம் நூற்றாண்டு, டொனாட்டஸ். பிரெஞ்சு இலக்கண ஆசிரியர்கள் மைக்ரேட், எஸ்டின், தியேடர் கிபி 16ஆம் நூற்றாண்டு. ஆங்கிலத்தில் உள்ள குறிப்பிடத்தகுந்த இலக்கண ஆசிரியர்கள் வில்கின்ஸ், கூப்பர், முரே. ஐரோப்பிய மொழிகளின் ஒப்பு மொழியியலுக்கு அடிகோலியவர்கள் ஆண்டு லெபனிட்ஸ், பல்லாஸ், அதுலாங், ஹெர்டர். காலம் கிபி 18ஆம் நூற்றாண்டு. ஒப்பு மொழியியலுக்கும் வரலாற்று மொழியியலுக்கும் வித்திட்டவர் ராஸ்க், பாப், கிரீம். வரலாற்று மொழியியலுக்கான கோட்பாடுகளையும் வரையறைகளையும் தந்தவர் ராஸ்க். வரலாற்றுக்கு முந்திய தொல் மொழியை பற்றி ஆராய்ந்தவர் பிரான்ஸ் பாப். ஜெர்மானிய மொழியில் மெய்யெழுத்துக்களை ஆராய்ந்து விதிகள் அமைத்தவர் கிரீம். கிரீம் உருவாக்கிய விதி உம்லாட் அப்லாட். வரலாற்று ஒப்பு மொழியியலின் தந்தை கிரீம்.
மொழியின் பரிணாமத்தை டார்வினின் பரிணாம கொள்கையை ஒட்டி ஆராய்ந்தவர் ஆகஸ்ட் ஸ்லேகர். போயஸ் அமெரிக்க இந்திய மொழிகளை எதன் அடிப்படையில் விளக்கினார்? இனம். உலக மொழிகளை நான்காக பகுத்தவர் ஹம்போல்டின். எதெல்லாம் பார்த்தோன்னா உட்பிணைப்பு மொழி, ஒட்டுநிலை மொழி, தனிநிலை மொழி, உள்ளடக்கு நிலை மொழி. 20ஆம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த மொழியியல் அறிஞர்களுள் ஒருவர் ப்ளூம்ஃபீல்டு. அமெரிக்க மொழியியல் வரலாற்றில் ப்ளூம்ஃபீல்டு சகாப்தம் என்றழைக்கப்படுவது 1933 முதல் 1950 வரை. தொடரியல் கோட்பாட்டின் தந்தை நோம் சோம்ஸ்கி. உருவாக்க பொருளியல் கோட்பாட்டுத் துறையை ஆராய்ந்தவர் மெக்காலே, போஸ்டல், லேகாப். பேச்சு தமிழுக்கு இலக்கணம் கண்ட டச்சுக்காரர் பால்டிபஸ் கிபி 1672. எந்த நூல்னா இந்தியா. லத்தீன் மொழியில் தமிழ் இலக்கணம் எழுதியவர் கோஸ்டா பல்ஸ்ரா. வினையடி சொற்களை ஏற்கும் கால இடைநிலைகளின் அடிப்படையில் எத்தனை வகையாக பகுபடுத்தப்படுகிறது? பகுத்தவர் யார்? மூன்றாக வல்வினை, மெல்வினை, இடைவினை. பகுத்தவர் டாக்டர் கிரால். உயிர்பொலி, ஒளிப்பொலி மாற்றுச் சட்டம் என்று பெயரிட்டவர் டாக்டர் கால்டுவெல். பதஞ்சலி முனிவரின் காலம் கிமு 2. வரருசி முனிவரின் காலம் கிமு 4. ஒப்பிலக்கணம் என்ற சொல்லை முதன் முதலில் கையாண்டவர் வான்ஸ்லேகர். 1837இல் மீட்டுருவாக்கத்தின் இன்றியமையாமை பற்றி பேசியவர் பென்பே. இந்தோ ஐரோப்பிய மொழிக்கு இலக்கணம் எழுதியவர் பாப். அடுத்து தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய வினாக்களை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி.